நான் ஒர்க்குக்கு போனால் ஒரு சில இடத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஆயிடும். ஜுரம் மாத்திரை, சளி மாத்திரை, வாமிட்டிங் வராம இருக்க மாத்திரை, லூஸ் மோஷன் ஆகாம இருக்க மாத்திரை, ஜெலுசில் டேப்லெட், நான் வெளியில போனேன்னா அதிகமா தண்ணி குடிக்க மாட்டேன், சளி பிடிச்சிரும் அப்படின்னு.
தைலம், காட்டன், ஷொட்டர்.
வாட்டர் பாட்டில் அது தீர்ந்துட்டா சரியா தண்ணி குடிக்காம உதட்டு காஞ்சிடும், அதனால வேஸ்லின். அங்க ஒர்க் பண்ணும்போது தண்ணியில கை வச்சா கால் வச்சா சளி பிடிச்சிரும் அப்படின்னு கைக்கு காலுக்கு உர. ஒர்க் பண்ணும்போது கை அறுத்துக்கிட்டா டேப்பு.
அதையும் மீறி சளி பிடிச்சா மூக்கு கிழக்க விக்ஸ் இன்ஹேலர்
பைக் சாவிலே இருக்கும். நான் ஒர்க்குக்கு போயிட்டுனா எங்க இருக்கேன், எப்படி இருக்கேன், சேஃபா இருக்கேனா அப்படின்னு தெரிஞ்சுக்க மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகாம இருக்க சோ எனக்காக பைக் டிக்கில குட்டி மெடிக்கல் ஷாப்பே ஓபன் பண்ணி வச்சிருப்பாரு என் ஹஸ்பண்ட்.
சார்ஜ் ஒயர்.
என்னோட சேஃப்டிக்காக இவ்வளோத்தையும் நானும் கொண்டுட்டு போவேன், யூஸும் பண்ணுவேன். ஆனாலும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா என் மூஞ்ச என்னாலே பார்க்க முடியாது. ஃபேஸ் ஃபுல்லா பலூன் மாதிரி தொப்பை போட்டிருக்கும்.
கண்ணுக்கு கீழே, நெக்குக்கு கீழே
கன்னத்துல, ஃபுல்லா தொப்பை போட்டிருக்கும். மறுபடியும் ஃபேஸ் நார்மல் நிலைக்கு வர ரெண்டு நாள் ஆகும். ஆனா இவளுங்க கத்தி கட்ட மொபைல் போனை தவிர வேற எதுவுமே கொண்டு வர மாட்டாளுங்க. வாந்தி, மயக்கம் எல்லாமே அவங்களுக்கும் வரும். இருந்தாலும் அதை பெருசா வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. அப்படியே ஒர்க் பண்ணுவாங்க. சேஃப்டிக்கு டேப்லெட்டும் வச்சிருக்க மாட்டாங்க, போடவும் மாட்டாங்க. இவளுங்க எப்படி வந்தாலுங்களோ அப்படியே திரும்பி போவாளுங்க. சின்னதா ஃபேஸ்ல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனா நான் வீடு வந்து சேர்றதுக்குள்ள சொங்கி சொங்கி மங்கி மங்கி அப்படி ஆயிடுவேன்.